என் செல்ல குழந்தையே, நீ உண்ண முடியாமலும் உறங்க முடியாமலும் தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதிலும் உடலிலும் அசதி, உன் வீட்டில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை. இதில் என்ன இருக்கின்றது, இதில் என்ன காரணம் இருக்கிறது என்பதை அறியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, உன்னுடைய பிரச்சனைக்கான காரணத்தை கூறவே இன்று உன் வராகி தாயானவள் உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னுடைய பிரச்சனைக்கு காரணம் என்ன? உனக்கு இதை செய்தவர் யார்? இவர் செய்ததற்கான தண்டனை என்ன என்று இதிலிருந்து அவர்கள் வெளிவர வேண்டிய காரணம் என்ன? இதில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வீட்டிலும் உன்னோடும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது? அன்பு குழந்தையே, இந்த தாயானவள் கூறப்போவதை பொறுமையாகவும் அமைதியாகவும் கேள். இதை யாரிடம் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஒரு அமைதியான இடத்தை நான் கூறப்போவதை அமைதியாக ஒரு இடத்தில் நிதானப்படுத்தி பொறுமைப்படுத்தி நான் கூறுவதை அமைதியாக கேள். இந்த பிரச்சனையிலிருந்து நீ வெளிவருவதற்கான வழிமுறைகளையும் அமைதிகளையும் உனக்கு நான் காட்டப் போகின்றேன். பிள்ளையே, நீ அதை தவறாமல் பின்பற்றி விட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பெரும் திருப்பம் ஏற்படும். அனைத்து துன்பங்களும் உன்னை விட்டு விலகிவிடும். என் தங்கமே, போட்டிகளும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகத்தில் உன் மீது பொறாமை கொண்டு சிலர் உனக்கு எதிராக ஏவலை செய்திருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதையும் நான் இப்போது அடையாளம் காட்டப் போகிறேன். என் தங்கமே, அவர்கள் யார் என்பதையும் ஏவல் மற்றும் துர்மரணத்தினால் இறந்து போன ஆத்மாவையும் கொண்டு அல்லது துர்தேவதைகளை கொண்டும் செய்யப்படுவது உனக்கு அவர்கள் தெரிந்திருக்கும். ஏவல் எத்தகைய தெரியுமா? எத்தகையது என்று தெரியுமா? துர்தேவதைகள் ஏவலை உன் மீது செலுத்திருக்கிறார்கள். ஆம் என் தங்கமே, துர்தேவதைகளை விரட்டி விட்டார்கள். அதுதான் நீ பாடாத கஷ்டங்கள் எல்லாம் பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. இந்த கயவர்களின் இந்த நீச்ச செயலை முறியடிக்கும் வழியை நான் உனக்கு கூறப்போகிறேன். என் தங்கமே, அதற்கு முன்பு இந்த நீச்ச செயலை உனக்கு யார் செய்தார்கள் என்று நான் அடையாளம் காட்டப் போகிறேன். என் குழந்தையே, நீ வாழவே கூடாது. நிம்மதியாக உன் குடும்பத்துடன் நீ சந்தோஷமாக இருந்துவிடக் கூடாது என்று உன் மீது மிகவும் பொறாமை கொண்டு துணிகரமான இந்த செயலை செய்திருக்கிறார்கள். என் தங்கமே, நீ அவர்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றாய். உன்னிடத்திலே அவர்களுக்கு பல உதவிகளையும் பெற்றுக்கொண்டு நன்றி இல்லாமல் அவர்கள் இந்த பெரும் தீங்கினை உனக்கு செய்திருக்கிறார்கள். நீ அம்மாவின் பிள்ளை என்பதை மறந்து உனக்கு இத்தனை காலமும் கேடு கெட்ட செயலை செய்து விட்டார்கள் அல்லவா? அதற்கான பலன்களை அவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே ஆக வேண்டும். அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுக்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, உனக்கு தீங்கு செய்தவர்கள் இருவர். அதில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். என் குழந்தை, நீ அடக்கம். அவர்கள் இருவருமே கணவன் மனைவி. என் குழந்தை, உன் மீது உன் குடும்பத்தின் மீதும் அன்பு இருப்பது போல பேசி சிரித்து பழகிவிட்டு உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்து விட்டார்கள். என் குழந்தையே, உன் மீது துர்தேவதையை ஏவி விட்டார்கள். என் குழந்தையே, இந்த ஏவலின் காரணத்தினால் நீ எத்தகைய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நான் கூறப்போகின்றேன். கவனமாக கேள். என் குழந்தை, பசித்தாலும் உன்னால் தேவையான அளவு உணவை உண்ண முடியவில்லை. எவ்வளவுதான் பசி இருந்தாலும் உன்னால் சிறிது உணவே உண்ண முடிகின்றது. எத்தனைதான் நீ முயற்சி செய்தாலும் உன்னால் உன் பசியை போக்கும் அளவிற்கு உணவை உண்ண முடியவில்லை. என் குழந்தையே, உன்னுடைய நிம்மதியான தூக்கம் எந்த அளவிற்கு பறி போய்விட்டது. நீ தூங்குவதற்கான எத்தனை முயற்சிகள் செய்தாலும் மனதிற்குள் மனக்குழப்பம், தேவையில்லாத சிந்தனைகள் உன் மனதை அழுத்திக் கொண்டிருக்கின்றது, அலக்கடித்து கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் மீறி நீ தூங்க முயற்சி செய்தாலும் தூக்கத்தில் உனக்கு கனவில் கெட்ட கெட்ட விஷயங்கள், நிகழ்ச்சிகள் உன்னை பயமுறுத்தும். அதற்குபடியான சிந்தனைகளுமே வந்து வந்து நிச்சயமாக போய்கொண்டிருக்கின்றது. நீ உறங்க முற்படும் போது யாரோ உன் அருகில் இருப்பது போலவும் யாரோ உன்னை உற்று நோக்குவது போலவும் உனக்கும் எனக்கும் தோன்றும். இருப்பது போலவும் என் பிள்ளை உனக்கு தோன்றும். இவை அனைத்தும் அந்த துர்தேவதைகளின் வேலைதான், அவர்கள் ஏவி விட்ட ஏவல்தான் என்பதை நீ புரிந்து கொள். துர்தேவதை தனக்கு கொடுத்த வேலையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, முன்பு உன்னிடம் இருந்த முகப்பொலிவு இப்போது இருக்காது. உன் முகம் கருத்து முகம் கருத்து பொலிவடைந்து சோர்வாக காணப்படும். குடும்பத்தில் நிம்மதி என்பதே இருக்காது. கவலைகளும் சண்டைகளும் பிரச்சனையும் இருந்து கொண்டே இருக்கும். உடல்நிலையும் மனநிலையும் பாதிப்படையும். என் குழந்தையே, பொருளாதார சூழ்நிலைகளும் பாதிப்படைந்து பணம் இல்லாமல் நீ இப்போது தவித்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாய். அவர்கள் ஏவல் செய்வதற்கு முன்பு உனக்கு இத்தனை பெரிய கஷ்டத்தையும் பொருளாதார தடையும் இருந்திருக்காது. நீ செய்து வந்திருக்கின்ற வியாபாரத்திலோ வேலையிலோ உனக்கு நல்ல வருமானம் கிடைத்திருக்கும். அதற்கு தகுந்தார்வேது நீ செலவு செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான சேமிப்பும் அதிகரித்திருக்கும். ஆனால் அவர்கள் ஏவல் செய்துவிட்ட பிறகு உனக்கு வரும் வருமானமும் உனக்கு போதாமல் இருக்கும். என் பிள்ளைய, வருமானத்திற்கு அதிகமான செலவுகள் ஏற்படும். ஏற்படும் செலவுகள் எதுவுமே சுப செய்திகளையும் சுப செலவுகளாக இருக்கும். செலவுகள் அனைத்தும் பெரிய செலவுகளாக இருக்கும்போது மருத்துவமனைக்கு செலவுகள், வாகனம் பழுதை சரிபார்க்கும் செலவு என்று அதிகமாக உனக்கு இருக்கும். எவ்வளவுதான் முயற்சி செய்து குடும்பத்தோடு அதிகமாக உனக்கு இருக்கும். எவ்வளவுதான் அனோனியமாக இருந்தாலும் சந்தோஷம் இருப்பதற்கான நீ முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் எதுவும் பலன் தந்திருக்காது என்பதையும் மறந்து விடாதே. ஒன்றன் பின் ஒன்றாக குடும்பத்திலிடையே பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் மன சங்கடங்களும் மாறிக்கொண்டே வந்து கொண்டே இருக்கும். என் குழந்தை, இதை கண்டு நீ பயம் கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, இதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் இந்த வராகி நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் இப்போது என் குழந்தை கூறப்போகும் எளிய பரிகாரத்தை கவனமாக கேள். இந்த பரிகாரத்தை நீ செய்து முடித்துவிட்டால் உன் வீட்டில் இருக்கும் துர்தேவதையானது வெளியே சென்றுவிடும். அமைதியும் சந்தோஷமும் உன்னிடம் மறுபடியும் வந்து சேரும். கூறப்போகும் இந்த பரிகாரம் சிவபெருமானின் திருக்கோவிலில் இருக்கும் பைரவருக்கு நீ செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்காக நீ 9 மிளகுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மிளகையும் சிறிய சிகப்பு துணியினால் முடிந்து வைத்துக்கொள். இப்போது உன்னிடம் 9 மூட்டைகள் இருக்கும். ஒவ்வொரு மூட்டையிலும் ஒவ்வொரு மிளகு இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ இந்த மிளகை மூடி போகும் துணி சிவப்பு நிறத்தில் இருக்க வேண்டும். இவ்வாறு நீ முடிந்துவிட்ட பிறகு 9 மண் விளக்குகளுக்கு விளக்குகளை நீ எடுத்துக்கொள். பைரவர்களை நெய்வைத்தியமாக படைப்பதற்கு சிறிது இலகு சாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நீ பைரவரின் சன்னிதானத்திற்கு முன்னால் செல்ல வேண்டும்.
அங்கு சென்ற பிறகு ஏவலால் பாதிக்கப்பட்ட நீ 9 விளக்குகளும் நிச்சயமாக நல்லெண்ணெயை ஊற்றி தீபத்தினை ஏற்றிவிட வேண்டும். மிளகு சாதத்தினை என் பிள்ளை நீ பைரவருக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து விட வேண்டும். என் தங்கமே, இதை நீ ஒரு முறை நீ செய்தாலே போதும். இதை செய்து முடித்துவிட்டு பைரவரை மனதார கை கூப்பிட்டு வணங்கி, நீங்கள் தான் எனக்கு என்னுடைய குடும்பத்திற்கும் துணை என்று எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த ஏவலில் இருந்து நீங்கள் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று உங்களிடம் நான் சரணாகதி அடைந்து விட்டேன் என்று மனதார நீ வேண்டி நிற்க வேண்டும். உனக்கு ஏவல் செய்து பெரும் துரோகத்தை செய்து விட்டார்களே, இதிலிருந்து என் பிள்ளை நான் எப்படி வெளிவருவேன் என்று நீ கலங்கி தவித்து நின்றிருக்க கூடாது. நீ பயப்படவும் தேவையில்லை. என் குழந்தை, நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். இந்த உலகத்தில் தேவ சக்தியினை மீறி எந்த ஒரு சக்தியும் கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து சக்திகளும் தெய்வத்திற்கு கீழ்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. அதனால் எந்த ஒரு பயமும் கொள்ளாமல் என் பிள்ளை நீ நிம்மதியாக நான் கூறிய இந்த பரிகாரத்தை மட்டும் தவறாமல் செய்துவிடு. நிச்சயமாக என் பிள்ளைக்கு உன்னுடைய இந்த நிலை மாறும். நான் கூறியதை செய்துவிட்டால் இப்போது நீ கஷ்டப்பட்டு இருக்கும் சூழ்நிலைகள் அனைத்தும் மாறிவிடும். கஷ்டம், கடன் பிரச்சனைகள் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். என் தங்கமே, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். உன்னால் நிம்மதியாக தூங்க முடியும். நல்ல போதுமான அளவு உணவை உண்ண முடியும். உன்னுடைய முகம் பொலிவடையும். மறுபடியும் கலை பொருந்திய முகமாக மாறிவிடும். எத்தனை தீய சக்திகள் தன்னுடைய இல்லத்தில் ஆட்டத்தை காட்ட நினைத்து அவை அனைத்தும் தெய்வ சக்திக்கு முன்பு ஒன்றுமில்லாததாக மாறிவிடும். தெய்வ சக்தி மட்டுமே கடைசியில் அனைத்தையும் வென்று நிற்கும் என்பதை மறந்து விடாதே. இதை நீ தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளையே, உனக்கு நல்லதையே நடத்தி தர உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.